வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் குமாருடைய அன்பு வணக்கங்கள். ஏழாம் வகுப்பு அறிவியல் புத்தகம், அதில் இருக்கிற மூன்றாவது பருவத்திலிருந்து நம்ம இன்றைக்கி கேள்விகளை பார்க்க போகிறோம். இந்த மூன்றாவது பருவத்தில் ஐந்து பாடம் இருக்குது. ஐந்து பாடத்திலிருந்தும் தொண்ணூற்றி ஐந்து கேள்வியை நான் கொண்டு வந்திருக்கேன். எல்லாமே எக்ஸாமில் வரக்கூடிய கேள்விங்க. ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆல்ரெடி முதல் பருவத்துக்கும் இரண்டாவது பருவத்துக்கும் வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் இருக்குது. இந்த வீடியோவை பாருங்கள், அப்புறம் அந்த வீடியோவை பார்த்துருங்க. சரி, நம்ம ஒவ்வொரு பாடமாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய பாடம் ஒளியியல். வீட்டில் பயன்படுத்தப்படும் குழல் விளக்கில் குழாயின் உட்பகுதியில் பூசப்படும் தனிமம் என்ன? இதற்கான பதில் பாஸ்பரஸ். இதை பூசுவாங்க. ஒளியின் நேர்கோட்டு பண்பினை கண்டறிந்த முதல் அறிஞர் யார்? இதற்கான பதில் அல் ஹசன் ஹயத்தம். இவர் தான் கண்டுபிடிச்சிருக்காரு. ஒளியின் நேர்கோட்டு பண்பை புரிந்து கொள்ள உதவும் எளிமையான கருவி என்ன? இதற்கான பதில் ஊசித்துளை காமிரா. பண்டைய காலத்தில் சூரியனின் இயக்கத்தை பதிவு செய்ய பயன்படுத்தப்பட்ட கருவி என்ன? இதற்கான பதில் சோலாகிராஃபி. இந்த கருவி மூலம்தான் பதிவு பண்ணியிருப்பாங்க. ஓர் ஒளிக்கதிரின் எதிரொலிப்பு தளத்தில் படுகோணத்தின் மதிப்பு நாற்பத்தி ஏழு டிகிரி எனில் அதன் எதிரொலிப்பு கோணம் எவ்வளவு? இதற்கான பதில் ஒரு ரூல்ஸ் இருக்குதுங்க. படுகோணம் ஈக்குவல் டு எதிரொலிப்பு கோணம். படுகோணம் என்ன வருமோ அதான் எதிரொலிப்பு கோணமாக வரும். இங்கே என்ன வந்திருக்கு? நாற்பத்தி ஏழு வந்திருக்கு. அப்போ எதிரொலிப்பு கோணமும் நாற்பத்தி ஏழு டிகிரி தான். ஊசித்துளை காமிராவில் தோன்றும் பிம்பம் என்ன? இதற்கான பதில் தலைகீழான பிம்பம் தான் உருவாகும். கண்ணூறு ஒளியின் அலைநீள நெடுக்கம் என்ன? இதற்கான பதில் நானூறு முதல் ஏழ்நூறு நானோமீட்டர். ஒரு நானோமீட்டர் என்பது என்ன? இதற்கான பதில் ஒரு நானோமீட்டர் என்பது பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்பது மீட்டர். கண்ணூறு ஒளியில் குறைந்த அலைநீளம் கொண்டது எது? இதற்கான பதில் ஊதா நிறம்தான் குறைந்த அலைநீளம் கொண்டது. கண்ணூறு ஒளியில் அதிக அலைநீளம் கொண்டது எது? இதற்கான பதில் சிவப்பு நிறம் அதிக அலைநீளம் கொண்டது. வெண்மை நிறம் ஏழு வண்ணங்களை உடையது என்று நிரூபிக்கும் கருவி எது? இதற்கான பதில் நியூட்டன் வட்டு. முதன்மை நிறங்களில் பொருந்தாதது எது? இதற்கான பதில் மஞ்சள் வந்து வராதுங்க. சிவப்பு நிறம், பச்சை நிறம், நீல நிறம் இந்த மூன்றுமே முதன்மை நிறங்கள். முதன்மை நிறங்களை சமமான விகிதத்தில் கலக்கும் பொழுது கிடைக்கும் நிறம் என்ன? இதற்கான பதில் இந்த மூன்று நிறங்களையும், அதாவது சிவப்பு, பச்சை, நீலம் மூன்று நிறங்களையும் கலந்தோம்னா நமக்கு கிடைக்கிறது வெள்ளை நிறம் கிடைக்கும். ஒளியானது எப்பொழுதும் எப்படி செல்லும்? இந்த பண்பு டேஸ் என அழைக்கப்படுகிறது. இது புக் பேக் கொஷினுங்க. இதுக்கான விடை ஒளி எப்பொழுதும் நேர்கோட்டில் செல்லும். இந்த பண்பு நிழல்கள் என அழைக்கப்படுகிறது.
ஆடியில் படும் ஒளியானது என்னாகும்? ஒரு ஆடியில் ஒளிப்பட்டால் கண்டிப்பாக எதிரொலிப்பு அடையும். எதிரொலிப்பு அடையும். அடுத்து நம்ம பார்க்க போகிற பாடம் இரண்டாவது பாடம் அண்டம் மற்றும் விண்வெளி. உவவுத் தலை வந்த பெருநாள் அமையத்து இரு சுடர் தம்முள் நோக்கி என்று கூறும் நூல் என்ன? இதற்கான விடை புறநானூறு. இதனுடைய அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரியனும் சந்திரனும் எதிரெதிர் திசையில் இருக்கும் அப்படிங்கிறதான் இதனுடைய அர்த்தம். சந்திரனின் அரைவட்டத்துக்கு மேல் ஒளிரும் வட்டங்களுக்கு பெயர் என்ன? இதற்கான பதில் கிப்பஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரிய மைய கோட்பாட்டை கூறியவர் யார்? இதற்கான பதில் நிக்கோலஸ் கோபர்னிக்கஸ், போலந்து நாட்டைச் சார்ந்தவர். சூரியன் தான் உலகத்துடைய மையம்னு சொல்லியிருப்பார். தொலைநோக்கியை கண்டறிந்தவர் யார்? இதற்கான பதில் ஹான்ஸ் லிபர்சே. இவர் தான் தொலைநோக்கியை கண்டுபிடிச்சிருப்பார். ஒரு வானியல் அலகு என்பது என்ன? இதற்கான பதில் ஒன்று புள்ளி நான்கு ஒன்பது ஆறு பெருக்கல் பத்தின் அடுக்கு எட்டு கிலோமீட்டர்கள். ஒரு விண்ணியல் ஆரம் என்பது என்ன? இதற்கான பதில் மூன்று புள்ளி ஜீரோ ஒன்பது பெருக்கல் பத்தின் அடுக்கு பதிமூன்று கிலோமீட்டர்கள். அதிக வயதுடைய விண்மீன்களை கொண்டது என்ன? இதற்கான பதில் நீள்வட்ட விண்மீன் திரள். இதில் தான் அதிக வயதுடைய விண்மீன்கள் இருக்கும். பால்வெளி விண்மீன் திரளானது டேஸ் வகையைச் சார்ந்தது. இதற்கான பதில் கோடிட்ட சுருள் விண்மீன் திரளை சார்ந்தது. பால்வெளி விண்மீன் திரள் புராணங்களில் டேஸ் என அழைக்கப்படுகிறது. இதற்கான பதில் ஆகாச கங்கான்னு சொல்லுவாங்க. சூரிய மண்டலம் பால்வெளி விண்மீன் மையத்திலிருந்து சுமார் எத்தனை ஆயிரம் ஒளியாண்டுகள் தொலைவில் உள்ளது? இதற்கான பதில் இருபத்தி ஏழாயிரம் ஒளியாண்டுகள் தொலைவில் உள்ளது. சர்வதேச வானியல் சங்கம் எத்தனை விண்மீன் மண்டலங்களை வகைப்படுத்தியுள்ளது? இதற்கான பதில் எண்பத்தெட்டு விண்மீன் மண்டலங்களை வகைப்படுத்தியிருக்காங்க. வானில் பெரும்பகுதியாக உள்ள சப்தரிசி மண்டலம் எது? இதற்கான பதில் உர்சா மேஜர். உர்சா மேஜர் அப்படிங்கிறத இந்தியாவில் சப்தரிசி மண்டலம் சொல்லுவாங்க. இதுதான் வானத்துடைய பெரும்பகுதி. ஏழு பிரகாசமான நட்சத்திரங்களின் பெரிய குவளை இந்திய வானியலில் ஏழு துறவிகள் என அழைக்கப்படுவது எது? இதற்கான பதில் உர்சா மேஜர். லத்தீன் மொழியில் உர்சா மைனர் என்பதன் பொருள் என்ன? இதற்கான பதில் சிறிய கரடின்னு அர்த்தங்க. கிரேக்க புராணங்களில் காணப்படும் ஓரியன் என்பவர் யார்? இதற்கான பதில் ஓரியன் என்பவர் வேட்டைக்காரன். ஓரியன் நட்சத்திர குழு எத்தனை விண்மீன்களை கொண்டது? இதற்கான பதில் எண்பத்தி ஒரு விண்மீன்களை கொண்டது. சூரிய குடும்பத்துக்கு அருகில் காணப்படும் நட்சத்திரம் எது?
இதற்கான பதில் ஆல்பா சென்டாரி. உலகின் முதல் செயற்கைக்கோள் எது? இதற்கான பதில் ஸ்புட்னிக் ஒன். ரஷ்ய நாடு அமைச்சிருப்பாங்க ஸ்புட்னிக் ஒன். இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் எது? இதற்கான பதில் ஆரியப்பட்டா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு அமைச்சிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் விண்வெளி ஆராய்ச்சிக்கான இந்திய தேசிய குழு, அதாவது இன்ஸ்காஸ்பேர்னு சொல்லுவாங்க, என்பதை உருவாக்கியவர் யார்? இதற்கான பதில் விக்ரம் சாராபாய் தான் உருவாக்கியிருப்பார். இஸ்ரோ தொடங்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் தொடங்கியிருப்பாங்க. எஸ்எல்வி மூன்று என்னும் ஏவுகணை வாகனம் இந்தியாவால் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் உருவாக்கியிருப்பாங்க. எஸ்எல்வி மூன்று என்னும் ஏவுகணை வாகனம் மூலம் சுற்றுவட்ட பாதையில் ஏவப்பட்ட முதல் செயற்கைக்கோள் எது? இதற்கான பதில் ரோஹிணி. சந்திராயன் ஒன்று ஏவப்பட்ட நாள் என்றைக்கு? இதற்கான பதில் இரண்டாயிரத்தி எட்டாவது வருடம் அக்டோபர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அமைச்சிருப்பாங்க. மங்கள்யான் ஏவப்பட்ட நாள் என்றைக்கு? இதற்கான பதில் இரண்டாயிரத்தி பதிமூணு நவம்பர் ஐந்தாம் தேதி அமைச்சிருப்பாங்க. மங்கள்யான் செவ்வாயின் சுற்றுப்பாதையில் நுழைந்த நாள். இதற்கான பதில் இரண்டாயிரத்தி பதினாலு செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி அங்கே போய் சேர்ந்திருக்கும். செவ்வாயின் சுற்றுப்பாதையில் நுழைந்த எத்தனையாவது விண்வெளி நிறுவனம் இஸ்ரோ? இதற்கான பதில் நான்காவது விண்வெளி நிறுவனம் இஸ்ரோ. ஆசியாவிலேயே முதல் நாடு. நூற்றி நாலு செயற்கைக்கோள்களை ஒரே ஏவுகணையில் இஸ்ரோ அனுப்பிய நாள். இதற்கான பதில் இரண்டாயிரத்தி பதினேழில் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி ஒரே ராக்கெட்டில் நூற்றி நாலு செயற்கைக்கோளை அனுப்பிச்சிருக்காங்க. நூற்றி நாலு செயற்கைக்கோள்களை ஏற்றிச் சென்ற ராக்கெட் எது? இதற்கான பதில் பிஎஸ்எல்வி சி முப்பத்தி ஏழு. சந்திராயன் இரண்டு ஏவப்பட்ட நாள் என்றைக்கு? இதற்கான பதில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாவது ஆண்டு ஜூலை இருபத்தி ரெண்டில் அனுப்புனாங்க. கலீலியோ விண்கலம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் அமெரிக்கா உருவாக்கியிருப்பாங்க. கலீலியோ விண்கலம் வியாழன் கோளில் டேஸ் என்னும் வால் நட்சத்திரத்தால் ஏற்பட்ட தாக்கத்தை கண்டறிந்தது. இதற்கான பதில் சி மேக்கர் லெவி ஒன்பது அப்படிங்கிற ஒரு வால் நட்சத்திரம் இருக்குங்க. நல்லா கவனிங்க, இது வந்து ஒரு வால் நட்சத்திரம். இது வியாழன் கோளில் மோதி இருக்கு. அந்த தாக்கத்தை கலீலியோ விண்கலம் கண்டுபிடிச்சிருக்கு. இஸ்ரோவின் தலைமையிடம் எது? இதற்கான பதில் பெங்களூரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் செய்யப்பட்ட இந்தியாவின் அணுவெடிப்பு திட்டத்தின் பெயர் என்ன? இதற்கான பதில் சிரிக்கும் புத்தர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் செய்யப்பட்ட இந்தியாவின் அணுவெடிப்பு திட்டத்தின் பெயர் என்ன?
இதற்கான பதில் ஆபரேஷன் சக்தி. நிலவானது பூமியை ஒரு சுற்று சுற்றி வர எத்தனை நாட்கள் ஆகும்? இதற்கான பதில் இருபத்தி ஏழு நாட்கள் ஆகும். இன்றைய நாளில் கார்த்திகை நட்சத்திரத்திற்கு அருகில் நிலவு இருந்தால் இருபத்தி ஏழு நாட்கள் கழிந்து நிலவானது எந்த நட்சத்திரத்துக்கு அருகில் இருக்கும்? இதற்கான பதில் அஸ்வினி இந்த நட்சத்திரத்துக்கு பக்கத்தில் இருக்கும். அநேக இளம் நட்சத்திரங்களை கொண்ட விண்மீன் திரளுக்கு டேஸ் என்று பெயர். இதற்கான பதில் சுருள் விண்மீன் திரள் என்று பெயர். எந்த துணைக்கோளை நிறுவியவுடன் இஸ்ரோ நான்கு டன் எடையுள்ள துணைக்கோள்களை ஏவும் திறன் பெறுகிறது? இதற்கான பதில் ஜிசாட் பத்தொம்போது. அடுத்தது பொறுத்துக. இதற்கான பதில் ரோஹிணி அப்படிங்கிறது ஒரு செயற்கைக்கோள். எஸ்எல்வி மூன்று இதன் மூலமாக அனுப்புனாங்க. ஜிசாட் பதினாலை ஜிஎஸ்எல்வி டி ஃபைவ் மூலமாக அனுப்புனாங்க. ஜிசாட் பத்தொம்போதை ஜிஎஸ்எல்வி மார்க் மூன்று எம் ஒன் இதன் மூலமாக அனுப்புனாங்க. சந்திராயன் இரண்டு இதை ஜிஎஸ்எல்வி மார்க் மூன்று மூலமாக அனுப்புனாங்க. மங்கள்யான பிஎஸ்எல்வி எக்ஸ்எல் சி இருபத்தைந்து இதன் மூலமாக அனுப்புனாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற பாடம் பாடம் மூன்று பலப்படி வேதியியல். இயற்கை பலப்படிகளில் தவறானது எது? இதற்கான பதில் பாலிவினைல் குளோரைடு. இது பார்த்தீங்கன்னா பிவிசி, இது செயற்கையாக தயாரிக்கப்படுறது. புரதங்கள், கார்போஹைட்ரேட்டுகள், செல்லுலோஸ் எல்லாமே இயற்கை பலபடிகள். பல வகையான நெகிழிகளை உருவாக்கும் அடிப்படை கட்டமைப்பு பொருள் எது? இதற்கான பதில் எத்திலீன், இதையும் சொல்லலாம், புரோப்பைலீன் இதையும் சொல்லலாம். இந்த ரெண்டுமே தான் பல வகையான நெகிழிகளை உருவாக்கும் அடிப்படை கட்டமைப்பு பொருள். இயற்கை பட்டு எத்தனை வகைகளில் கிடைக்கிறது? இதற்கான பதில் நான்கு வகைப்படும். இந்தியாவில் பெருமளவு தயாரிக்கப்படும் பட்டு வகை என்ன? நாலு வகைன்னு பார்த்தோம் இல்லைங்களா? எரிப்பட்டு, முகாப்பட்டு, டஸ்ஸர் பட்டு, மல்பரி பட்டு. இதில் இந்தியாவில் அதிகமாக தயாரிக்கப்படுறது மல்பரி பட்டு. முதல் செயற்கை பட்டு எது? இதற்கான பதில் ரேயான். இதுதான் முதல் செயற்கை பட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் முதல் ரேயான் தொழிற்சாலை நிறுவப்பட்டது? இதற்கான பதில் கேரளாவில் தான் உருவாக்கியிருக்காங்க. முதலில் முழுமையாக பதப்படுத்தப்பட்ட செயற்கை இழை எது? இதற்கான பதில் நைலான். எட்மண்ட் அலெக்சாண்டர் பார்கீஸ் என்பவரால் உருவாக்கப்பட்ட உலகின் முதல் நெகிழி எது? உலகத்துடைய முதல் நெகிழி பார்கிசீன். ஒரு முறை பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக்கை தடை செய்யும் சட்டம் தமிழ்நாட்டில் நடைமுறைக்கு வந்த நாள்? இதற்கான பதில் இரண்டாயிரத்தி பத்தொம்போது ஜனவரி ஒன்று. புற்றுநோயை ஏற்படுத்தும் ஸ்டைரீன் எனப்படும் வேதிப்பொருளை கொண்டது எது?
இதற்கான பதில் பாலிஸ்டைரீன். செயற்கை நெகிழிகளுக்கு மாற்றாக கண்டறியப்பட்டது எது? இதற்கான பதில் பாலிலாக்டிக் அமிலம். செயற்கை நெகிழி, அதாவது செயற்கையாக தயாரிக்கிற பிளாஸ்டிக்கு மாற்றாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இரண்டாயிரத்தி பதினாறில் ஜப்பானில் கண்டறியப்பட்ட ஒரு முறை மட்டும் பயன்படுத்தப்படும் பாலிஎத்திலீன் டெரித்தாலேட் எனப்படும் நெகிழியை அழிக்கும் பாக்டீரியாவின் பெயர் என்ன? அதாவது நம்ம ஒன் டைம் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா பிளாஸ்டிக்கு, அந்த பிளாஸ்டிக்கை இது வந்து அழிச்சிருது. கண்டுபிடிச்சிருக்காங்க, ஜப்பானில் கண்டுபிடிச்சிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினாறில். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பாக்டீரியா ஐடனெல்லா சகியன்சிஸ் இரநூத்தி ஒன்று எஃப் ஆறு. இது ஒரு புதுமையான பாக்டீரியா. இது பிளாஸ்டிக்கை கூட சாப்பிட்ருது. கருமை நிற கண்ணாடியை உருவாக்க கண்ணாடியுடன் டேஸ் சேர்க்க வேண்டும். இதற்கான பதில் வெள்ளி அயோடைடை சேர்க்க வேண்டும். மனிதனால் உருவாக்கப்பட்ட முதல் இலை டேஸ் ஆகும். இது புக் பேக் கொஷினுங்க. இதற்கான பதில் நைலான். வலுவான இலை டேஸ் ஆகும். இதற்கான பதில் நைலான் தான் வலுவானது. கம்பளியை போன்ற பண்புகளை கொண்ட செயற்கை இலை எது? இதற்கான பதில் அக்ரிலிக். பிஇடி என்பது டேஸின் சுருக்கெழுத்தாகும். இதனுடைய விரிவாக்கம் பாலிஎத்திலீன் டெரிப்தாலேட். அடுத்தது பொறுத்துக. இதற்கான பதில் நைலான் என்பது இலை, பிவிசி என்பது வெப்பத்தால் இலகும் நெகிழி, போக்லைட் அப்படிங்கிறது வெப்பத்தால் இறுகும் நெகிழி, டெப்லான் அப்படிங்கிறது ஒட்டாத சமையல் கலன். அடுத்து நம்ம பார்க்க போகிற பாடம் பாடம் நான்கு, அன்றாட வாழ்வில் வேதியியல். இந்திய மருத்துவரான டேஸ் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு இந்த காலகட்டங்களில் வங்கதேசத்தில் போர் நடைபெற்றது. அந்த போர் சமயத்தில் நிறைய காலரா வந்து பரவ ஆரம்பிச்சது. காலராவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஓஆர்எஸ் இந்த கரைசலுடைய முக்கியத்துவத்தை உணர்த்தியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திலீப் மகாலபாபேஸ். இது நோட் பண்ணிக்கோங்க. இவர் தான் ஓஆர்எஸ் இதனுடைய முக்கியத்துவத்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னவர். ஓஆர்எஸ் அப்படிங்கிறத தமிழில் வாய்வழி நீரேற்று கரைசல்னு சொல்லுவாங்க. வாய்வழி நீரேற்று கரைசல் முறையின் மூலம் நமது உடலில் சேர்க்கப்படும் தனிமம் என்ன? இதற்கான பதில் சோடியம் நம் உடலில் வந்து சேர்க்கப்படுகிறது. அமில நீக்கியாக பயன்படுபவை எவை? இதற்கான பதில் கீழே இருக்கிற ஐந்துமே அமில நீக்கியாக பயன்படுகிறது. பார்த்துக்கோங்க. Sodium bicarbonate, calcium carbonate, magnesium hydroxide, aluminium hydroxide, magnesium carbonate எல்லாத்தையுமே அமில நீக்கியாக பயன்படுத்துவாங்க. உலகின் முதல் ஆன்டிபயோட்டிக் மருந்தை எதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் அலெக்சாண்டர் பிளெமிங் கண்டுபிடித்தார்? இதற்கான பதில் பெனிசிலியம் நொட்டேட்டம் அப்படிங்கிற பூஞ்சையிலிருந்து கண்டுபிடிச்சிருப்பார். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதில் ஆல்பர்ட் நீமானின் என்பவர் கோகோ இலைகளிலிருந்து டேஸ் என்ற முதல் மயக்கமூட்டும் மருந்தை கண்டறிந்தார்.
இதற்கான பதில் கொக்கைன். கொக்கைனை வந்து கண்டுபிடிச்சிருப்பார். அடுத்தது பொறுத்துக. இதற்கான பதில் வெண்மை சுடர் எப்சம் உப்புல வரும். எப்சம் உப்பை எரிய வச்சா அதில் வரக்கூடியது வெண்மை சுடர். ஊதா சுடர் லித்தியம் உப்புல வரும். இண்டிகோ சுடர் பொட்டாசியம் குளோரைடில் வரும். நீல சுடர் ப்ளீச்சிங் பவுடரில் வரும். பொறுத்துக. சுடர்களை கரெக்டாக பொருத்தணும். இதற்கான விடை போராக்ஸ் பவுடர், இதில் பச்சை சுடர் வரும். கால்சியம் குளோரைடு, இதில் மஞ்சள் சுடர் வரும். சமையல் உப்பு, இதில் ஆரஞ்சு சுடர் வரும். டிரான்சியம் குளோரைடு, இதில் சிவப்பு சுடர் வரும். சுடரின் ஒளிராத பகுதியின் நிறம் என்ன? ஒரு மெழுகுவர்த்தியை எரிய வைக்கிறீங்க, அதில் ஒளிராத பகுதி இருக்கும், அந்த பகுதியுடைய நிறம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான பதில் நீல நிறம். நீல நிறமாக இருந்தால் அது ஒளிராத பகுதி. சுடரின் ஒளிரும் பகுதியின் நிறம் என்ன? இதற்கான பதில் நல்லா வெளிச்சம் வந்தால் அது மஞ்சள் கலராக இருக்கும். நிமோனியா மற்றும் மூச்சுக்குழாய் அழற்சி சிகிச்சையில் பயனுள்ள ஒரு மருந்து எது? இதற்கான பதில் பெனிசிலினை பயன்படுத்துவாங்க. நல்லா கவனிங்க, நிமோனியா, மூச்சுக்குழாய் அழற்சி இந்த நோயில் ட்ரீட்மெண்ட்டுக்காக பெனிசிலினை பயன்படுத்துவாங்க. ஆஸ்பிரின் ஒரு. இதற்கான பதில் ஆஸ்பிரின் என்பது ஒரு ஆன்டிபைரட்டிக். டேஸ் என்பது வயிற்று அமிலத்தை நடுநிலையாக்குகிறது. இதற்கான பதில் அமில நீக்கி. ஒரு பொருள் தீப்பிடிக்க தேவையான மிக குறைந்த வெப்பநிலை அதன் டேஸ் என அழைக்கப்படுகிறது. இதற்கான பதில் எரி வெப்பநிலைன்னு சொல்லுவாங்க. மெழுகுவர்த்தியின் சுடரில் வெப்பமான பகுதி எது? வெப்பமான பகுதி நீல நிறம். அறை வெப்பநிலையில் தன்னிச்சையாக எரியும் பொருள் எது? இதற்கான பதில் பாஸ்பரஸ். நல்லா கவனிங்க, அறை வெப்பநிலையில் தன்னிச்சையாக எரியும் பொருள் பாஸ்பரஸ். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய பாடம் ஐந்தாவது பாடம் அன்றாட வாழ்வில் விலங்குகள். இந்த பாடத்தோட இந்த வீடியோ முடியுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு லைக் போடாத நண்பர்கள் லைக் போடுங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி ஆறாம் வகுப்புக்கும் மற்ற ஏழாம் வகுப்பு பாகங்களுக்கும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க்கை நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுக்குறேன், மறக்காமல் அதையும் பார்த்துருங்க. சரி, கேள்விகளை பார்க்கலாம். செரிகல்ச்சர் என அழைக்கப்படுவது என்ன? இதற்கான பதில் பட்டு வளர்ப்பு. பட்டு வளர்ப்பை தான் செரிகல்ச்சர்னு சொல்லுவாங்க. பட்டு உற்பத்தியில் உலகில் இந்தியாவின் இடம் என்ன? இதற்கான பதில் இந்தியா இரண்டாம் இடம் வகிக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் குசுமா ராஜையா என்பவர் கண்டுபிடித்த பட்டு வகை என்ன? இதற்கான பதில் அகிம்சை பட்டுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா அமைதி பட்டுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? எப்படி வேணால் கேட்கலாம். அகிம்சை பட்டு, அமைதி பட்டு. முட்டையில் டேஸ் அதிகம் உள்ளது. இதற்கான பதில் முட்டையில் அதிகமாக இருக்கிறது புரதம். வெள்ளாடு மற்றும் செம்மறி ஆடுகளின் எந்த பாகம் டேஸ் ஆடைகள் தயாரிக்க உதவுகிறது? இது புக் பேக் கொஸ்டினுங்க. இதுக்கான பதில் உரோமம். பட்டுப்பூச்சிகளை வளர்ப்பதும் பட்டு இலைகளை உருவாக்குவதும் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. இதற்கான பதில் செரிகல்ச்சர்னு சொல்லுவாங்க. பிரித்தெடுப்பவரின் நோய் என அழைக்கப்படுவது எது?
இதற்கான பதில் ஆந்த்ராக்ஸ். ஆந்த்ராக்ஸ் தான் பிரித்தெடுப்பவரின் நோயின்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான் நண்பா, இந்த பாடம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஆறாம் வகுப்பையும் நம்ம முடிச்சிட்டோம், ஏழாம் வகுப்பையும் முடிச்சிட்டோம். அடுத்து எட்டாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு இருக்குது. அதுக்கும் அப்பப்போ நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இனி கொஞ்சம் டீட்டெயிலாக அப்லோட் பண்ணுவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒவ்வொரு வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க நண்பா. சரி நண்பா, அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you.